ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விநாயகர் சதுர்த்தியோட சிறப்பு பதிவு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி நம்ம பார்ட் 1 ஷேர் பண்ணியிருந்தோம். இது வந்து அதோடைய கண்டினியூவேஷன். விநாயகர் சதுர்த்தி உருவான கதை, விநாயகர் எப்படி உருவானாருன்ற கதையை நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். அதோடைய கண்டினியூவேஷன் தான் இது. விநாயகர் சதுர்த்தி வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கொண்டாடலைங்க, பிற மாநிலங்களும் கொண்டாடுறாங்க. ரொம்ப சிறப்பாக 10 நாள் வந்து விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, அதாவது அமாவாசைக்கு அப்புறம் வர்றது வளர்பிறை சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அந்த வளர்பிறை சதுர்த்தி தான் விநாயகர் சதுர்த்தியாக நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம கொண்டாடுறோம். இது ரொம்ப சிறப்பாக ஆவணி மாதத்தில் அவர் பிறந்ததால் ஆவணி மாதத்தில் வர சதுர்த்தி விரதம் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த வேலை நம்ம தொடங்கினாலும் விநாயகரை கும்பிட்டுட்டு தொடங்கினா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுன்றது ஒரு நம்பிக்கை. அண்ட் அதே தான் நடைமுறையிலும் நம்ம பார்த்துட்ருக்கோம். சிவபெருமான் அருள் பெற்றதால் முதன்மை கடவுளான விநாயகர் பெருமானுடைய அருள் பெற்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய காரியம் வந்து தங்கு தடை இல்லாமல் முடியும். ஸோ சங்கடா சதுர்த்தி தான் நம்ம வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவோம். அதாவது பௌர்ணமிக்கு அப்புறம் வர சதுர்த்தி விரதம் சங்கடா சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம சங்கடா சதுர்த்தி கொண்டாடுறோம். பட் இந்த ஒரு மாதம், அதாவது இந்த வருஷத்தில் வர ஆவணி மாதம் வரதுல சதுர்த்தி விரதத்தில் இந்த விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அவர்கிட்ட நம்ம வந்து முறையிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நம்மளுடைய தொழிலாக இருக்கட்டும், இல்லை வந்து வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய படிப்பாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், நம்ம அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா ரொம்ப சிறப்பாக வந்து அவர் வந்து வழி நடத்துவாருன்றது நிதர்சனமான உண்மை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, பிற மாநிலங்களும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. 10 நாள் வந்து கொண்டாடுறாங்க. அதே மாதிரி பிற மாநிலங்கள் இல்லாமல் வெளிநாட்டிலையும் இது கொண்டாடுறாங்க. ஜப்பான், சைனா, அதுக்கப்புறம் UK, US, Australia, Canada, அதுக்கப்புறம் சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாண்டு, வேறு வேறு ஒரு விநாயகருடைய இதை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன இது நம்ம புரிய வைக்குது விநாயகர் சதுர்த்தினா, ஃபஸ்ட்டு நம்ம எப்படி அவரை வர வச்சு ரொம்ப அமர்க்கலமாக அவருக்கு தேவையானது எல்லாமே, அவருக்கு பிடிச்சது எல்லாமே நம்ம வந்து படைச்சி படையல் போட்டு அந்த நாள், அவர் பிறந்த நாளை வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறோம். அதே மாதிரி 10 நாள் கழித்து என்ன பண்ணுறோம், எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கடலில் கரைக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈகோ ஃப்ரெண்ட்லின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணுறோம், அதில் ஒரு செடி வளர்த்து இது பண்ணுறோம். இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம் அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் விநாயகர் சதுர்த்தி இந்த விழா வந்து நம்ம கொண்டாடுறோம். இது வந்து வாழ்வியல் உண்மை. அதாவது நம்ம எப்படி பிறக்கும் போது எல்லாரும் சந்தோஷமாக இருக்குமோ, அந்த நம்ம வாழும்போது எப்படி இருக்கணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் நம்ம முடிவு எங்கே அப்படின்றது நம்ம தெரிஞ்சிருந்ததுன்னா நம்ம தேவையில்லாத ஒரு மன வருத்தமோ இல்லை மன போராட்டமோ இல்லை ஒரு துன்பமோ இல்லை ஒரு வன்மமோ எதுவுமே நம்ம மனசில் இருக்காது. ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஒரு நாளும் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோன்றத உண்மையை உணர்த்துறதுக்கு தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. ஸோ கண்டிப்பாக இதோடைய உண்மையை வந்து எல்லாருமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறையை அமைச்சிக்கிட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ரொம்ப மனசோர்வாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக விநாயகரை நோக்கி ஒரு விளக்கேற்றி ஒரு அருகம்புல் வச்சு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த சோதனை வந்து உங்களுக்கு சாதனையாக மாறும். இது வந்து நிசப்தமான உண்மை. ஸோ இது வந்து வாழ்வியல் ரீதியாக, அதாவது ப்ராக்டிக்கலாக வந்து ஃபீல் பண்ணவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ விநாயகரை வந்து நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா ரொம்ப வந்து உள்ளன்போடு ரொம்ப ஒரு பெரிய இது பூஜை புனஸ்காரம்லாம் பண்ண வேண்டாங்க. அவருக்கு 2 தோப்பு கரணம் போட்டு அவரை கையெடுத்து மனசார கும்பிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றுனாவே அவர் வந்து ரொம்ப ஆசையாக வந்து நம்மளுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவார். விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கே பிறந்துருது, அதாவது 6ஆம் தேதி. அண்ட் நம்மளுடைய ஈவினிங் டைம்லேயே நம்ம வந்து விநாயகர் வேண்டி வாங்கி கும்பிட்றவங்க பண்ணலாம். பட் சாட்டர்டே 7ஆம் தேதி, செப்டம்பர் 7ஆம் தேதி அண்ட் 9 to அந்த 10:30 மணி அந்த டைமு அண்ட் 1:30 3 வந்து ராகுகால யமகண்டம் வந்து அதை தவிர்த்து நல்ல நேரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 7:30லேருந்து 8:45க்குள்ளே சாமி கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த 10:30 மணிக்கு மேலே 7ஆம் தேதி, செப்டம்பர் 7ஆம் தேதி 10:30 மணிக்கு மேலே விநாயகர் வாங்கிட்டு வந்து நீங்கள் சாமி கும்பிடலாம். அவருக்கு தேவையான அபிஷேகங்கள், அவருக்கு வந்து பிடிச்ச நெய்வேத்தியம், கொழுக்கட்டை, அதாவது மோதகம் எதுக்கு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா மோதும் அகங்கள் இருக்கக்கூடாது, நம்மளுடைய சண்டை சச்சரவு இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் கொழுக்கட்டை மோதகம் சொல்லுவாங்க. கொழுக்கட்டை, சுண்டல், சக்கரை பொங்கல், தேங்காய், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், வடை பாயாசம், அவருக்கு பிடிச்ச எல்லா பழமும் வச்சு நீங்கள் வந்து அருகம்புல் வச்சு நீங்கள் கும்பிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டும் தான் அங்கே நடக்கும். எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு கற்பூரம் ஏற்றி ரெண்டே ரெண்டு அருகம்புல் நம்மளுக்கு அவர்கிட்ட வச்சு அவரை வேண்டி உருகி நம்ம கேட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உண்டாகும். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லாருமே சிறப்பாக கொண்டாடுங்க. இதில் ஒரு முக்கியமான பதிவு என்னென்னா, அரச இலையில் அரச மரத்தடியில் இருக்க விநாயகரை கும்பிட்றது ரொம்ப விசேஷம். அரச மரம் இல்லாதவங்க அரச இலையை வச்சு விளக்கேற்றி கொண்டாடுங்க, நல்லதே நடக்கும். விநாயகர் சதுர்த்தியை சிறப்போடு கொண்டாடணும். நான் அந்த பதிவு.